Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி சூப்பரான mushroom biriyani செய்ய போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா SivaKalai's World சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்ங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த biriyani குக்கரில் தான் அடிப்பிடிக்காமல் உதிரி உதிரியாக குலையாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுள்ள பாஸ்மதி ரைஸில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு இரநூத்தி இருபது கிராம் அளவுள்ள மஷ்ரூம் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு biriyani மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் செய்ய போகிறேன். நான் எதுவும் கடையில் வாங்கினது எதுவும் இன்றைக்கி நான் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு தேவையானது என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ரெண்டு காஷ்மீரி சில்லி, ரெண்டு பிரிஞ்சி இலை, கல்பாசி அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், கருப்பு ஏலக்காய் ஒன்று, பட்டை சின்ன துண்டு, கிராம்பு மூணு, ஏலக்காய் ரெண்டு, பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி அரை டீஸ்பூன், மராத்தி முக்கு கொஞ்சம், ஜாவித்திரி கொஞ்சம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இப்போ biriyani செய்ய போகலாம். அதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் ஹீட் ஆனதும் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா காஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீட்டு சைஸில் கட் பண்ணி வச்சது அதை அதில் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு ரெண்டு டீஸ்பூன் biriyani மசாலா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மசாலா எல்லாம் பச்சை வாசனை போன பிறகு தான் நம்ம அடுத்தது எல்லாமே சேர்க்கணும். இதில் ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ ஒரு பெரிய ஸ்பூனில் தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம நறுக்கி வச்ச மஷ்ரூமையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்ட பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ தான் நம்ம தண்ணியை சேர்த்துக்கணும். கால் கிலோ அளவுள்ள அரிசி பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒன்றே கால் கப்பு இருந்துச்சு. ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி அளவு சரியாக இருக்கும். இந்த கால் கப்பு அளவுக்கு இதுலேயும் நான் ஒரு ஒன்றரை கப்பு அளவு தண்ணி எடுத்து தக்காளி அரைச்சோம்ல மிக்சி ஜாரில் அதில் சேர்த்து கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசியை நான் ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா ஒரு கலரி கலரி விட்ட பிறகு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி குக்கரை மூடி வச்சுக்கலாம். என்னோடய குக்கரில் ஒரு விசில் விட்டாலே போதும், biriyani ரெடி ஆகிடும். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான mushroom biriyani ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக biriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த biriyani இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா குக்கரில் அடியும் பிடிக்காது, நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது biriyani அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் mushroom biriyani செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.